இமையம் உள்ளிட்ட எழுத்தாளர்கள் அனைவருக்கும், இங்கே கூடியிருக்கிற வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். பிகாசோ சொன்ன ஒரு இதுலேருந்து நான் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். Every child is born an artist அப்படின்னு பிகாசோ சொன்னார். ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கும் போது ஒரு முழு கலை கலையோட பிறக்குது, கலைத்தன்மையோட பிறக்குது. ஒரு கலைஞனாக தான் ஒரு குழந்தை பிறக்குது. அது பிறந்து வளரும் போது தான் அந்த கலைத்தன்மையை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துட்டு வரோம். அப்போ ஒரு கலைஞனுடைய வேலை என்னவா இருக்கும்னா, அந்த கல் நம்ம பிறக்கிற அந்த கலைத்தன்மையை நம்ம எப்படியாவது தக்க வச்சுக்கணும். அதுதான் ஒரு கலைஞனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கணும் அப்படின்னு பிகாசோ சொல்லியிருக்காரு. பிகாசோ உங்களுக்கெல்லாம் தெரியும், அவர் வந்து ஒரு ரினைசான்ஸ், அதாவது அந்த புத்துயிர்ப்பு காலம் வந் காலத்தினுடைய அந்த ஓவியங்களில் மாறி, புத்துயிர்ப்பு காலத்தோடைய ஓவியங்கள்னால் ஒவ்வொரு டீட்டெயிலும் அந்த லைட் அண்ட் ஷேட்னு சொல்லுவாங்க, அந்த கியரோஸ்கூரோ, ஒன்றொன்னையும் யதார்த்தமாக அப்படியே எழுதணும், அப்படியே வரையணும் அப்படிங்கிறது அந்த புத்துயிர்ப்பு காலத்தினுடைய பழக்கம். அதை கம்ப்ளீட்டாக மாற்றி ஒரு மினிமலிசம் அப்படின்னு ஒரு புதுசான ஒரு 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 உக்தியை கையாளுறாரு அவர். ஒரு ஒரு கோடு, ஒரு ஸ்ட்ரோக்கு இல்லை இரண்டு கோடுகள் மூலமாக ஒரு விஷயத்தை நம்ம வரைஞ்சி அதை வந்து எல்லாருக்கும் அதை ஈஸியாக சொல்லிட முடியும். நம்ம நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க, இப்போ இந்த மாடர்ன் ஜென்சி ஜென்ரேஷனில் ஒரு கோடில் வரைந்த ஒரு காளையோ ஒரு குதிரைகளோ ஒரே ஒரு கோடு இல்லை இரண்டு கோடுகளில் வரைந்த ஒரு இரண்டு உதடுகள், ஒரு ஆண் உதடு ஒரு பெண் உதடு, உதடில் எப்படி ஆண் உதடுகள் பெண் உதடுகள்ங்கிறது அது பிகாசோட ஜீனியஸ், அது நமக்கு தெரிஞ்சிரும். அந்த மாதிரியான ஒரு மினிமலிசத்தை அது கையாண்டு அதை வந்து அதை வந்து அதை அதை அந்த உத்தியை அவர் வந்து கொண்டு வராரு. அவர் வேறு வேறு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு, கியூபிசம் எல்லாம். ஆனால் இதுதான் அவர் வந்து ரொம்ப முக்கியமாக அந்த காலத்தில் அவர் கட்டுடைப்பு செய்து கொண்டு வந்தது. இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த சதீஷோட கதைகளில் வந்து ஒரு முதல் வரியிலேயே அவர் வந்து அது இந்த மாதிரி ஒரு சொற்பமான வார்த்தைகளில் ஒரு கேரக்டர் அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாரு. காது தின்பவள் அப்படிங்கிற கதையோட முதல் வரியில் இது வந்துடுது. அந்த பெண் வந்து ஒரு ஐந்து ஆடுகள் ஆடோட தலையை ஒரு பெரிய அரிவாளை கொண்டு வெட்டிட்டு உடம்பு அந்த தன்னுடைய புடவையில் ரத்தம் நனைத்த புடவையோட ரத்தம் சொட்டுகின்ற அந்த அரிவாள் மேலே அந்த களைப்பு தீர அவங்க ஆசுவாசப்படுத்தி அந்த அரிவாள் மேலேயே சாஞ்சு ஒரு ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இன்னொரு ஒரு ஆட்டோட தலையை வெட்ட வேண்டியது இருக்குது. அப்படி ரெஸ்ட் எடு அந்த அது ஒரு வரி, அதான் முதல் வரி அந்த கதைக்கு. அந்த காது தின்பவள் தான் நான் என்ன எனக்கு தெரியும் ஏன்னு தெரியல அந்த கதை இந்த தொகுப்பில் எனக்கு அந்த காதுங்கிறத பார்த்தோன்னே நான் அந்த கதையை படித்தேன். அந்த அந்த ஒரு லைனில் அந்த அது எந்த மாதிரியான பெண், எந்த தன்மை அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லிடுறாரு. அடுத்த வரியில் வந்து அவங்க வந்து ஒரு அதிகாரமான ஒரு குரலில் தேவைக்கு அதிகமாக சத்தமாக அவங்க ஹஸ்பண்டை கூப்பிடுறாங்க. இது வந்து கோவிந்தம்மாங்கிற இந்த பெண் வந்து ஹஸ்பண்ட் பேர் கோவிந்தன் நினைக்கிறேன். அவங்கள தேவைக்கு அதிகமாக கூப்பிடுறாரு, சத்தமாக அதிகாரமாக அதட்டலோட கூப்பிடுறாங்க. அவர் வந்து கெந்தி கெந்தி அவர் நடந்து வர்றாரு. ஸோ நமக்கு இந்த ரெண்டு வரியிலேயே அவங்க ரெண்டு பேரும் என்ன மாதிரியான ஆட்கள், இவங்களோட கேரக்டர் என்ன, அது யா அந்த குடும்பத்தில் யார் அதிகாரமாக இருக்காங்க, எல்லாமே அந்த ரெண்டு வரியில ஈஸியாக எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுறாரு. அந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு அது படித்தோடனே அந்த மினிமலான வார்த்தைகளால் ஒரு அழகாக ஒரு அது அதுக்கப்புறம் கதைக்குள்ளே போயிடுறாரு, நம்மளும் கதைக்குள்ளே போயிடுறோம். அது எனக்கு ரொம்ப பிடித்த கதையாக இருந்தது. இது இந்த காது அப்படிங்கிற அந்த அப்படிங்கிறது நம்ம கிழக்கு ஈஸ்டர்ன் கல்ச்சரில் நம்ம தொன்மங்களில் நிறைய இந்த காதுங்கிற விஷயம் நமக்கு நிறையா வரும். நம்மளுடைய தொன்மங்கள் கதை நான் நிறைய காது சம்மந்த காதை வந்து ஒரு குறியீடாக வச்சு அவர் சொன்ன மாதிரி எல்லா கதைகள்லையும் ஒரு குறியீடு இருக்குது. இந்த கதையில் வந்து காதுங்கிறது தான் குறியீடு. இப்படி குறியீடாக காதை வச்சு நிறைய தொன்ம கதைகள் நான் படிச்சிருக்கேன். இந்த வெஸ்ட்டில் எப்படி மேற்கத்திய சமூகத்தில் எப்படி மூக்குங்கிறது ஒரு குறியீடாக இருக்குது. அதாவது ஒரு பொய் சொல்கிற ஒரு பையன் பினோக்கியோன்னு அவனுக்கு மூக்கு ரொம்ப வளர்ந்துடுற மாதிரி. இங்கே வந்து நான் நிறைய நான் மொழிபெயர்ப்பு பண்ணும்போதே பார்த்துருக்கேன், இந்த சைனீஸ் ஜாப்பனீஸ் இந்த கவிதைகள் கதைகளில் வந்து காது ரொம்ப நிறைய வரும். நமக்கு வந்து கண்ணை விட மூக்கை விட நமக்கு காது ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்பாக, அதை உறுப்பாக கூட பார்க்கல, அது ஒரு குறியீடாக நிறையா பா பார்த்துருக்கோம். இது வந்து மராட்டி குஜராத்தி இந்த இந்த தொன்ம கதைகள்லாம் இந்த காது பற்றின ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி ஒன்று இருக்குது. அது அந்த அந்த கதைக்கு பேர் ஒரு இந்த ராஜாவுக்கு கழுதை காது, அதுதான் அந்த கதையோட பேர். ஒரு நாட்டு அரசு, அந்த கதையை மட்டும் நான் சொல்லிடுறேன், ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அது தொன்ம கதை அது. ஒரு நாட்டு அரசன் ஒரு ரா அந்த ராஜாவுக்கு வந்து காதுகள் மட்டும் கழுதையோட காதுகள் மாதிரி நல்ல நீண்டு பெருசாக வளர்ந்துடுது, ஏன்னு தெரியல. அதை வந்து அதுக்கு என்னெல்லாமோ மருந்து ட்ரை பண்ணுறாங்க அந்த காலத்துலேயும். ஆனால் அந்த எல்லாத்துலேயும் வருது, சீன மருத்துவர் வரைக்கும் ட்ரை பண்ணிட்டாங்க, ஆனால் ஒன்றுமே அது தீர்வு காண முடியல. அந்த ராஜாக்கு அந்த அதனால் எந்த தொந்தரவும் இல்லை. ஆனால் அவர் ரொம்ப இமேஜ் கான்ஷியஸாக இருக்கார் போல இருக்குது, மக்களுக்கு அது தெரியக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப குறிப்பாக அவர் இதாக இருக்கார். அதனால் அந்த ஊர் பழக்கம்படி பகடி ஒரு பெரிய தலைப்பாகையை அணிந்து அந்த காதை மறைச்சிக்கிறார் அவர். ஆனால் என்றைக்கோ ஒரு நாள் வந்து மாதத்தில் ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ அவருக்கு முடி வெட்ட வேண்டியது இருக்குது. அப்போது அந்த முடி சவரம் செய்கிறவன் கண்டிப்பாக அந்த காதை பார்த்துருவான். பார்த்துட்டு போய் வெளியில் சொல்லிட்டா நம்மளை பற்றி சிரிப்பாங்க மக்கள் எல்லாம். மக்கள் நம்மளை பார்த்து சிரிச்சாங்கன்னா நம்மளை மதிக்க மாட்டாங்க அப்படின்னு அவர் ரொம்ப அதுக்கு வருத்தப்படுறார். அதனால அதுக்கு என்ன பண்ணுறாங்க, அந்த முடி வெட்டுறவரை வந்து ஒரு அந்த அந்த அரண்மனைக்குள்ளேயே பிடிச்சி ஒரு ஜெயில் மாதிரி வச்சு அவ அவனுக்கு வந்து நேரத்துக்கு சாப்பாடு போட்டு, ஆனால் முடி வெட்டணும், வேற யாரோடையும் பேசக்கூடாது, எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு அவனை ஒரு சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட் மாதிரி ஒரு சிறைக்குள்ளே அடைச்சிடுறாங்க அந்த இதில், அந்த அரண்மனையில். அவன் வந்து ரொம்ப பேசக்கூடியவன், ரொம்ப எக்ஸ்ட்ரோவர்ட், அவன் பேசிக்கிட்டே இருக்கக்கூடியவன். அவனுக்கு அவ்வளோ கோபமும் வன்மமும் வருது, இப்படி நம்மளை போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க, எந்த தப்பும் பண்ணாத தன்னை போட்டு இப்படி அடைச்சி வச்சுருக்காங்களேன்னு. அதனால் அவனுடைய ஆனால் அவனுக்கு அந்த அரச குடும்பத்தை தவிர வேற எது யாரையும் பார்க்கறதுக்கோ பேசுறதுக்கோ வாய்ப்பே இல்லை. அவனோட ஜன்னல் வழியாக ஒரு மரம் தெரியுது. அந்த மரத்துக்கிட்ட மட்டும் டெய்லி இந்த நாட்டு ராஜாவுக்கு கழுதை காது, இந்த நாட்டு ராஜாவுக்கு கழுதை காதுன்னு மூணு வேளையும் சொல்லிக்கிட்டே இருக்கான். ஏன்னா அவனால் வாயை மூடிட்டு சும்மா இருக்க முடியல, அவன் சொல்லிக்கிட்டே இருக்கான். இது ஒரு இந்த ஏதோ ஒரு காலகட்டத்தில் பல ஆண்டுகள் கழித்து அந்த மரத்தை வெட்டுறாங்க. அந்த மரத்தை வெட்டி அது அந்த அரச குடும்பத்துக்கு ஏதோ ஒன்று ஒரு கட்டில் செய்கிறதுக்காக அந்த மரத்தை வெட்டுறாங்க. அப்போது ஒரு துண்டு மரத்தை வந்து வெளியில் தூக்கி போட்டுடுறாங்க. அதை நம்ம வெட்டும்போது ஒரு வேஸ்ட் ஆகும் இல்லையா, அது மாதிரி ஒரு துண்டு மரத்தை வெளியில் தூக்கி போட்டதுக்கப்புறம் அந்த மரத்தை அங்கே போகிற ஒரு பாணன், ஊர் ஊராக போய் பாட்டு பாடுற ஒரு பாணன் அந்த மரத்தை எடுத்துகிட்டு போய் அதில் ஒரு யாழ் செஞ்சிட்றாரு. அந்த யாழை வந்து ஒரு முச்சந்தியில் கொண்டு போய் அவர் எப்போதும் வழக்கமாக பாடுற ஒரு பாட்டை அந்த யாழை வச்சு இசைக்கிறார். ஆனால் அந்த ஆழ் அந்த யாழ் என்ன பாடு, அந்த தந்தி யாழோட தந்திகளை மீட்டுனா மீட்டினோடனே அது என்ன பாடுதுன்னா, இந்த நாட்டு ராஜாவுக்கு கழுதை காது அப்படின்னு அந்த யாழ் தந்தி பாடுது. இது வந்து எதை வந்து ரொம்ப ரகசியமாக வைக்கணும் அப்படின்னு அந்த நினச்சாரோ அந்த ராஜா, அது வந்து மக்கள் எல்லாம் கூடி பாட்டு கேட்க வெயிட் பண்ணுற ஒரு முச்சந்தியில் ஒரு நியூஸ் மாதிரி ஒன்று அது பரவிடுது. இதுக்கப்புறமா வந்து அதுக்கு நிறைய வேர்ஷன்ஸ் இருக்குது. ஒரு வேர்ஷனில் வந்து அந்த ராஜா அவமானம் தாங்காமல் தற்கொலை பண்ணிக்கிறாருன்னு வருது. ம மற்ற வேர்ஷனில் வந்து இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒன்று வரும். ஒரு பறவைகள் சரணாலயம் வைக்கிறாரு. அந்த அதிகாலை பறவையோட சத்தங்களை கேட்டோடனே அவர் காது வந்து குணமாகி தன்னோட பழைய நிலைமைக்கு வந்துருச்சு அப்படின்னு எல்லாமும் வரும். இந்த கதையில் வந்து காதுங்கிறது ஒரு ரகசியத்தை மூடி வச்சுட்டா, ரொம்ப ரொம்ப மூடி வச்சா அது வெடிச்சிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குறியீடு குறியீடாக அந்த காது யூஸ் பண்ண. இந்த சதீஷோட கதையில் வந்து இந்த காதுங்கிறது ஒரு அதிகாரத்தின் குறியீடாக யூஸ் பண்ணுறாரு அவர். ஒரு நமக்கு அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிகாரம் இருக்கிறவங்க தான் ஒரு பிடித்த உணவை உண்பது கூட இந்த ஊரில் அதிகாரம் இருந்தால் தான் முடியும். இந்த இந்த கதையில் காது தின்பவள்ங்கிற கதையில் ஒரு ரொம்ப நுட்பமாக ஒரு ஒரு விஷயம் சொல்கிறார். இது வந்து ஒரு ஆண்மைய சமூகம், இது வந்து ஒரு ஆணாதிக்க சமூகமாக தான் இருக்குது. அப்போ பெண்களுக்கு வந்து அதிகாரம் இல்லை எந்த இடத்துலையும். ஆனால் அவங்களுக்கு எங்கேருந்து அதிகாரம் வருதுன்னா அவங்க சார்ந்திருக்கிற ஆண்கள் மூலமாக அவங்களுக்கு ஒரு அதிகாரம் வருது. இப்போ இந்த சார்ந்திருக்கிற ஆண்கள்னால் அது கணவராக இருக்கலாம் அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனால் அவர் அந்த அந்த நுட்பமான ஒரு அரசியலை சொல்கிறார். அது பெரும்பான்மையான நேரங்களில் அது கணவராக இருக்காது, அது அவங்க பெற்ற மகனாக தான் இருக்கும்.
இதனால தான் இந்த கல்ச்சரில் வந்து நம்ம சொசைட்டியில் வந்து ஒரு பையன் வேணுங்கிறது அவ்வளோ முக்கியமாக ஏன் இருக்குன்னா, அந்த பெண்களுக்கு அந்த பையன்கிட்டேருந்து தான் அந்த அதிகாரம் வருது. ஸோ இந்த இந்த கதையில் வந்து அந்த மா இந்த நான் சொன்ன அந்த கோவிந்தம்மா, அந்த ஆறு ஆடுகளுடைய தலையை வெட்டிட்டு ரத்தம் சொட்ட சொட்ட ரெஸ்ட் எடுக்கிற அந்த கோவிந்தம்மா வந்து அந்த ஆட்டோட காது அத்தனையும் அவங்க தான் சுட்டு சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு அது வந்து அந் அவ்வளோ இதுவாக இருக்கிற அவங்க அவங்களுடைய பையன் இறந்ததுக்கப்புறம் அந்த அவங்களுடைய அந்த வீட்டு அதிகாரம் எல்லாம் அவங்க மருமக கையில் போயிடுது. அந்த மருமகளுக்கு வந்து கணவனை இறந் இழந்தவங்க தான் அவங்க. ஆனாலும் அவங்க பையன் மூலமாக அவங்களுக்கு அந்த அதிகாரம் வந்துடுது. அந்த அதிகார ஷிஃப்ட்டு தான் அந்த கதையில் அந்த கதையில் வர அந்த கதையோட கருவாகவே அதுதான் இருக்குது. இன்னொன்று, ஒரு குழந்தைய வளர்க்கும் போது ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தைங்கிறது ஒரு பச்சை மண், அதை நம்ம எப்படி வேணால் மோல்ட் பண்ணி வளர்க்க வளர்க்கலாம். எங்கள் பெண்கள் வந்து அது ரொம்ப ரொம்ப நுணுக்கமான ஒரு அரசியல் புரிஞ்சு இந்த பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லா பெண்களையும் மதிக்க சொல்லி கொடுத்து ஒரு குழந்தைய நம்ம வளர்க்கலாம். ஆனால் அது பண்ண மாட்டாங்க. ஏன் பண்ண மாட்டாங்கன்னா, அப்படி நம்ம பண்ணோன்னா பிற்காலத்தில் அவங்களுக்கு வரப்போகிற மனைவியை கண்டிப்பாக மதிப்பாங்க, நம்மளை ஒதுக்கிடுவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு சின்ன ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கும் பெண்களுக்கு. அதனால தான் அவங்க என்ன செய்வாங்க, தன்னை மட்டும் மதிக்கிற மாதிரியான ஒரு அப் அப்படி தான் வளர்ப்பாங்க பையங்களை. அப்போ அவங்கள மட்டும் மதிக்கணும்னா என்ன மதி என்ன மதிக்கணும், என் பேச்சு கேட்கணும் அப்படின்னு சொல்கிறது வந்து அவ்வளோ சரியாக இருக்காது. அதனால தான் அம்மாங்கிற அந்த ஊதி பெருக்கப்பட்ட ஒரு பிம்பமை வந்து கொண்டு வந்து வச்சு அம்மாவை மதிக்கணும், அம்மாவை மட்டும் மதிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்து வளர்ப்பாங்க. அப்போ தான் வந்து அவங்களுக்கு வந்து அந்த அந்த பவர் வரும், அந்த அதிகாரம் வரும். அட்லீஸ்ட் ஒரு குடும்ப லெவல்லையாவது அவங்களுக்கு ஒரு அதிகாரம் வரணும் அப்படிங்கிறதுக்காக. இதை நான் பெண்களை தப்பு சொல்ல மாட்டேன். அதிகாரம் வந்து கிடைக்கவே கிடைக்காத ஒரு சூழலில் அவங்களுக்கு என்ன வழிகள் தெரியுதோ அந்த வழியில் அந்த அதிகாரத்தை கைப்பற்ற ட்ரை பண்ணுறாங்க, அவ்வளோதான், அது வேறு எதுவும் இல்லை. இதில் வந்து இன்னொரு ஒரு வரி ரொம்ப அழகாக சொல்வார். இந்த இந்த பையன், சின்ன பையன் வந்து இந்த அந்த மாமியார் இரு இருந்த அந்த அதிகாரம் அந்த மருமகளுக்கு வந்துடும். அந்த அவங்களோட பையனை வந்து அவங்க அப்பா மாதிரியே அவனும் அம்மா பேச்சு கேட்டு வளர்க்குறான், வளர்ந் வளர்ந்துருக்கான், அம்மா பேச்சை மட்டும் கேட்குறவன் அப்படிங்கிற மாதிரி அதில் ஒரு வரி ரொம்ப நுட்பமான அந்த குடும்ப அரசியலை வந்து அதில் சொல்லியிருப்பார் அவர். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை, இந்த காது தின்பவள் அப்படிங்கிறது. அப்பனை போலவே இவனும் அம்மா பேச்சு கேட்குற பையனாக வளர்ந்தான் அப்படின்னு. இவ பிகாசோவில் ஆரம்பித்தேன், அதனால் பிகாசோ சொல்லி இன்னொரு ஒரு கோட் சொல்லியே முடிச்சிடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் பிகாசோ இன்னும் சொல்லுது, I paint the objects as I think them, not as I see them அப்படின்னு. நான் வந்து ஓவியம் வரையக்கூடிய எல்லாமே வந்து நான் யோசிக்கிற மாதிரி நான் வரைகிறேன், நான் பார்க்குற மாதிரி வரையலை அப்படின்னு பிகாசோ சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நம்மளும் நம்ம கதை எழுதும்போது இருக்கிறது கண்டிப்பாக எழுதணும், இருக்கிறத சொல்லி எழுதுனா தான் அது இதாக இருக்கும். ஆனால் நம்ம எப்படி இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த மாதிரியும் எழுதலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவரோட தொகுப்பு வந்து எல்லாரும் கண்டிப்பாக படிக்க வேண்டிய தொகுப்பு. ஒரு முதல் தொகுப்பு மாதிரியெல்லாம் இல்லை, ரொம்ப தேர்ந்த எழுத்து இருக்குது, எழுத்து நடையும் ரொம்ப அழகாக இருக்குது. சதீஷுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.